இனிய தமிழ் வணக்கம் சார். எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு ஊழியர்கள் சார்பாக தமிழக முதலமைச்சருக்கு நன்றி தெரிவித்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறீர்கள். எதற்காக அந்த நன்றி அறிவிப்பு?
தமிழ்நாடு எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு திட்டத்தில் பிஹெச்சில் பணிபுரியும் ஊழியர்களுக்கு கடந்த நான்கு வருடங்களாக ஊதிய உயர்வு என்பது மறுக்கப்பட்டு வந்தது. தற்போது ஊதியம் வந்து குறையப்படும், அதாவது வரும் ஒன் ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து இந்த ஊதியமும் குறைக்கப்படும் என்ற அறிவிப்பு வந்தது. இது ஊழியர்கள் மத்தியிலே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்த ஊதிய குறைப்பை கைவிட வேண்டும் என்று முதல்வரிடம் கோரிக்கை வைத்தோம். அதனை கனிவுடன் பரிசீலித்த முதல்வர் அவர்கள் ஊதிய குறைப்பு இல்லை என்றும், மேலும் இந்த வருடம் ஒரு ஐந்து சதவீதம் ஊதிய உயர்வு உயர்த்தி வழங்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளார்கள். எனவே இந்த அறிவிப்பு வெளியிட்டதற்காக தமிழக முதல்வர் அவர்களுக்கும், சுகாதாரத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், சுகாதாரத்துறை முதன்மை செயலர் அவர்களுக்கும், nhm இயக்குனர் அவர்களுக்கும், தமிழ்நாடு எய்ட்ஸ் கண்ட்ரோல் திட்ட இயக்குனர் அவர்களுக்கும், தமிழ்நாடு எய்ட்ஸ் கண்ட்ரோல் அனைத்து தொழிலாளர் நல சங்கத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக்.
இப்ப இந்த கோரிக்கையை முன்வைத்ததனால் வருகின்ற மே பத்தொன்பது உண்ணாவிரத போராட்டம் அறிவிச்சிருந்தீங்க இல்லையா?
ஆமா,
இப்ப இந்த உங்களுடைய கோரிக்கை ஏற்கப்பட்டு விட்டதனால இந்த உண்ணாவிரத போராட்டம் நீக்கப்பட்டிருக்கிறது.
கோரிக்கை ஏற்றதால உண்ணாவிரதத்தை கைவிடும்.
இல்ல, இருபது சதவீத ஊதிய உயர்வு அப்படின்றத வலியுறுத்தி தான் நீங்க கோரிக்கையை முன்வச்சு போராட்டங்கள் பண்ணியிருந்தீங்க. இப்ப ஐந்து சதவீதம் அப்படின்றது உங்களுக்கு திருப்தியை தருகிறதா?
ஆஹ் திருப்தி. ஏன்னா ஊதிய குறைவு என்பது ஊழியர்கள் மத்தியில பெரும் பதட்டத்தை ஏற்படுத்திய நிலையில் இது வந்து ஊதிய குறைப்பு இல்லை, தற்போது ஐந்து சதவீதம் என்பது வரவேற்கிறோம். மீண்டும் அந்த நாங்கள் எதிர்பார்த்த இருபது சதவீதத்தை வந்து கனிவுடன் பரிசீலித்து இந்த நிதியாண்டிலே கொடுத்தா ரொம்ப நல்லா இருக்கும்.
இல்ல, அந்த ஊதிய குறைப்பு அப்படின்றது எதனால சார் அந்த பிரச்சனை வந்தது? ஊதிய குறைப்புன்ற பிரச்சனை எதனால வந்தது?
ஆஹ் இது வந்து நிதி வந்து நேக்கோல இருந்து நேரடியாக இவ்வளவு நாள் கொடுத்துட்டு இருந்தாங்க. nhm அந்த யூபிஹெச்ல இருக்கிறவங்க வந்து nhm இணைச்சதால அவங்களுக்கு nhm நாம்ஸ் பிரகாரம் இந்த ஊதியம் தர முடியாது, அதனால குறைக்கப்படும் அப்படின்னு சொல்லி
இப்ப nhm மாநில அரசினுடைய பொறுப்பில் இருக்கு இல்லைங்களா? மாநில அரசின் பொறுப்பில் ஏற்கனவே சில ஊழியர்கள் பணிபுரிஞ்சிட்டு இருக்கீங்க. இப்ப மாநில அரசுகிட்ட வந்து மத்திய அரசிடமிருந்து மாநில அரசிற்கு வரும்பொழுது அவர்களுக்கான அதே ஊதிய விகிதத்தை தருவதில் அரசுக்கு என்ன தயக்கம் இருக்க முடியும்? ஏன்னா மக்களோட நேரடியான தொடர்புல இருக்கீங்க, மற்றவர்கள் செய்ய முடியாத பணிகளை நீங்க செஞ்சுட்டு இருக்கீங்க, சிறப்பு பணிகள்னு சொல்லலாம் இதை. அப்ப அவர்களுக்கு என்ன தயக்கம் இருக்கும்? முதல்ல
செயலர் தான் முடிவெடுக்கணும், சுகாதாரத்துறை செயலரும் அமைச்சரும் தான் முடிவெடுக்கணும்.
ஆஹ் திரு ராதாகிருஷ்ணன் அவர் சுகாதாரத்துறை செயலாளராக இருந்தபோது அவரோட மருத்துவத்துறையினுடைய கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் உடனடியாக பரிசீலனை செய்து அவருடைய சக்திக்குட்பட்டு செஞ்சுட்டு இருந்தான்னு சொன்னாங்க. இப்ப ஏன் அந்த மாதிரியான சூழ்நிலை இல்லை? எதற்கெடுத்தாலும் போராட்டங்களை ஆர்ப்பாட்டங்களை முன்னறிவித்து போக வேண்டிய சூழ்நிலை எதனால இருக்கு?
இல்ல, அரசு நான் பரிசீலித்து செய்யும் போது போராட்டணும் அவசியம் இல்லை, அது மறுக்கப்படும் போது இது தேவையா இருக்கு.
தமிழக முதலமைச்சர் அறிவித்திருக்கக்கூடிய அந்த ஒன்பது அறிவிப்புகள் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்கான அந்த அறிவிப்புகள் உங்களுக்கு பொருந்துமா?
நாங்கள் ஒப்பந்த ஊதியம் என்பதால் அது வந்து பொருந்தாது. ஆஹ் எங்களை வந்து அரசு ஊழியராக்க வந்து பரிசீலிக்கப்படும் என்று முதல்வர் அவர்கள் வந்து தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்கிறார். அதனால் நிச்சயமா அது வந்து பரிசீலிப்பார்னு இன்னும் நம்பிட்டு இருக்கோம்.
இந்த கோரிக்கை வந்து உங்களுடைய பத்தாண்டுகளுக்கு மேலான கோரிக்கையா இருக்கும் இல்லையா?
பத்தாண்டுகளுக்கும் மேலாக சுமார் பதினைந்து வருடங்கள்
இப்ப ஒருவேளை நீங்க அரசு ஊழியர்களாக அறிவிக்கப்பட்டிருந்தால் இந்த அறிவிப்புகள் உங்களுக்கும் பொருந்தி இருக்கும்.
நிச்சயமாக வந்திருக்கும், நிச்சயமாக வந்திருக்கும்.
இப்ப நீங்க அதனால பொருளாதார இழப்புகள் இல்லாம மன ரீதியிலான பிரச்சனைகளையும் சந்திக்கக்கூடிய சூழல் இருக்குன்னு
ஆமா ஆமா.
வயதாக ஆக வந்து வருமானம் பெருகல அப்படின்றதும் வேலையில நிரந்தரம் இல்லை அப்படின்னா நிச்சயமா மன உளைச்சல் எல்லாருக்குமே ஏற்படும்.
இப்ப இந்த அரசு ஊழியர் அப்படின்ற ஒற்றை கோரிக்கையை முன்வைத்து உங்களுடைய தொடர்ந்து ஏதாவது போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் அறிவிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா? ஆஹ் இல்ல அரசிட இதை எந்த விதத்தில் வலியுறுத்த போறீங்க?
நிச்சயமா நாங்க போராட்டங்கள் என்பது இருக்கு. நாங்க அரசு ஊழியர் சங்கத்தோட இணைந்து போராடிட்டு தான் இருக்கோம். முதல்வர் செஞ்சிருவாரு அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. இன்னும் சிறிது காலங்கள் இருக்கு தேர்தலுக்கு, அதுக்குள்ள செய்யலாம் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பும் இருக்கு. தமிழ்நாடு எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு அனைத்து ஊழியர்களின் நல சங்கம் சார்பாக அரசுக்கு வைக்கும் ஒற்றை கோரிக்கை என்பது எங்களை வந்து பணி நிரந்தரம் செய்ய வேண்டும். பணி நிரந்தரம் என்று செய்துவிட்டால் நாங்கள் பல்வேறு கோரிக்கைகளை எடுத்துக்கொண்டு அரசிடம் வர வேண்டிய அவசியமே இருக்காது. அரசு துறையில் இருக்கும் ஊழியர்களுக்கு என்ன சலுகைகள் கிடைக்கிறதோ அது கிடைக்கப்பெறுகிறது. இது ஒன்றே எங்களுடைய ஒற்றை கோரிக்கை. நிச்சயமாக வந்து முதல்வர் இதை பரிசீலித்து செய்வார் என்று நாங்கள் இன்னும் நம்பிக்கொண்டுதான் இருக்கிறோம். நிச்சயம் செய்வார் என்று நினைக்கிறோம். ஏனென்றால் தேர்தலிலே எப்பொழுதும் வந்து அரசு ஊழியர்கள் வந்து திமுக அரசுக்கு வந்து அநேக சாதகமாகவே இருந்திருக்கிறார்கள். நிச்சயமாக அதை பரிசீலிப்பார். வில்சன் ராஜ், தமிழ்நாடு எய்ட்ஸ் கண்ட்ரோல் சொசைட்டில இணை செயலாளராக.